காலியான சீமான் கூடாரம், கொத்தாக திமுகவில் இணைந்த நாம் தமிழர் கட்சியினர், அதிர்ச்சியில் சீமான். அதாவது கடந்த சில நாட்களாகவே நாம் தமிழர் கட்சியில் புயல் வீசி வருகிறது. குறிப்பாக விஜய் வரவுக்கு பிறகு அந்த கட்சியின் நிர்வாகிகள் பலர் கொத்து கொத்தாக விலகி வருகின்றனர். தன்னை தவிர கட்சியில் வேறு யாரும் தலையெடுத்து விடக்கூடாது என்பதில் சீமான் உறுதியாக இருப்பதாக கூறி விலகல் தொடர்கிறது. அந்த வகையில் காளியம்மாள், நத்தம் சிவசங்கரன் ஆகியோர் குறித்து சீமான் பேசியதாக வெளியான ஆடியோ விவகாரங்கள் அந்த கட்சியில் புயலை கிளப்ப அணி அணியாக கட்சியை விட்டு கிளம்பி வருகின்றனர் நாம் தமிழர் உடன்பிறப்புகள். மேலும் சீமான் மீது அதிருப்தியில் இருந்த கிருஷ்ணகிரி பிரபாகரன், விழுப்புரம் வடக்கு சுகுமார், விழுப்புரம் மேற்கு பூபாலன், விழுப்புரம் மத்திய மணிகண்டன், மருத்துவ பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இளவஞ்சி, திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் தேவேந்திரன் உள்ளிட்ட பலர் வெளியேறினார்கள். ஏற்கனவே காளியம்மாள், நத்தம் சிவசங்கரன் குறித்து சீமான் பேசிய ஆடியோ வெளியிட்ட நிலையில் அவர்களும் அதிர்ச்சியில் இருக்கின்றனர். திருச்சி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம் மாவட்ட செயலாளர்களை தொடர்ந்து கடந்த சில வாரங்களில் சேலம் மாவட்ட நிர்வாகிகளும் அடுத்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினார்கள். சேலம் மாநகரம் மாவட்ட செயலாளர் அழகாபுரம் தங்கம், நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி அமைப்பின் சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் வைரம், நாம் தமிழர் கட்சியின் மேட்டூர் நகர துணைத் தலைவர் பொறுப்பிலிருந்து ஜீவானந்தம் ஆகியோர் விலகினார்கள். தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நகர் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோர் ஒட்டுமொத்தமாக கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதேபோல் வாணியம்பாடி நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற நகர செயலாளர் ராஜ்குமார், நகர தலைவர் பரத் உள்ளிட்ட நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகினார்கள். இந்த நிலையில் அடுத்த கட்சி தாவல் நிகழ்வு சென் நெல்லையில் அரங்கேறி இருக்கிறது. இதில் முக்கியமாக நெல்லை மாவட்ட நாம் தமிழர் கட்சி செயலாளர் கண்ணன் தலைமையில் இளைஞர் பாசறை நெல்லை மத்திய மாவட்ட செயலாளர் பார்வீன், குருதி கொடை பாசறை மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன், நாங்குநேரி தொகுதி செயலாளர் அந்தோணி விஜய் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கூண்டோடு திமுகவில் இணைந்துள்ளனர். இவர்கள் தங்கள் ஆதரவாளர்கள் மற்றும் பிற கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோருடன் நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சரான கே என் நேரு முன்னிலையில் திமுகவில் ஐக்கியமாகியுள்ளனர். ஏற்கனவே கோவை, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினர் மொத்தமாக விலகி திமுகவில் இணைந்தனர். இது பரபரப்பாக பேசப்பட்டு வந்த இந்த சூழ்நிலையில் தற்போது நெல்லையிலும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் சீமானுக்கு விடை கொடுத்துவிட்டு திமுகவில் இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வரும் காலங்களில் பல மாவட்டங்களில் இருந்து நாம் தமிழர் கட்சி உடன்பிறப்புகள் கொத்து கொத்தாக விலகி திமுகவில் இணைய உள்ள தகவல் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.